வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை ஒருத்தங்க பிரபல சீரியலிருந்து இப்போ மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் மதியம் இரண்டு மணிக்கு ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல் தான் Chellamma சீரியல். இந்த சீரியலில் ஹீரோவோட அம்மாவா ஜானகின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் பேபி ஜாய்ஸ் அவங்க. பேபி ஜாய்ஸ் அவங்க கரண்ட்டாகவே Chellamma சீரியல் மட்டும் இல்லாமல் சக்திவேல், மோதலும் காதலும் சீரியல்லையுமே நடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் Chellamma சீரியலில் ஜானகி கதாபாத்திரத்துலேருந்து திடீர்னு இப்போது பேபி ஜாய்ஸ் அவங்க விலகிட்டாங்க. பேபி ஜாய்ஸ் அவங்க திடீர்னு விலகினத்துக்கு என்ன காரணம் சரியாக தெரில. ஒருவேளை டேட் கொடுக்க முடியாமல் போனதாக கூட இருக்கலாம். இதை பற்றி இப்போ வரைக்கும் ஆஃபீஸில் ஏன் அந்த சீரியலை விட்டு விலகினேன்னு பேபி ஜாய்ஸ் அவங்க சொல்லலை. இந்த நிலையில் Chellamma சீரியலில் ஜானகி கதாபாத்திரத்தில் பேபி ஜாய்ஸ் அவங்களுக்கு பதிலாக சீரியல் நடிகை கிருபா அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. சீரியல் நடிகை கிருபா அவங்களும் ஈரமான ரோஜாவை சீரியல் உட்பட பல சீரியல்கள் நடித்து பிரபலமானவங்க. இனி ஹீரோவோட அம்மாவா ஜானகி கதாபாத்திரத்தில் கிருபா அவங்க தான் நடிக்க போகிறாங்க. கிருபா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.